Hi friends, welcome to Yashikar. இன்னைக்கு ரஞ்சிதமோட லாஸ்ட் டே எபிசோட் வந்து டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு. நம்மளோட சைத்ரா ரெட்டி தான் வந்து டைட்டில் வின்னர் ஆனாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு தருணம். அதோட ஃபோட்டோஸ் எல்லாமே அஸ்வத் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, டாப்பு குக்கு டூப்பு குக்கு இந்த ரியாலிட்டி ஷோ அடுத்த வாரத்துலேருந்து சேம் ரஞ்சிதமே டெலிகாஸ்டான 12:30 PMக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. அதோட இதுலேயும் நம்ம சைத்ரா ரெட்டி இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லி இந்த பிக்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. வர 19th அன்னையிலேருந்து டாப்பு குக்கு டூப்பு குக்கு நம்மளோட சன் டிவியில் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. இந்த ரியாலிட்டி ஷோவை யார் தொகுத்து வழங்க போகிறா அப்படின்னா விஜே ராகேஷ் இருக்கார் இல்லையா, இவர் தான் இந்த ரியாலிட்டி ஷோவோட தொகுப்பாளர். இதில் நம்மளோட சைத்ரா ரெட்டி ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக வராங்க. கண்டிப்பாக சைத்ரா நல்லா சமைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு ரியாலிட்டி ஷோவில் நம்மளோட சீரியல் ஆர்டிஸ்ட்டாக இவங்க வராங்க. அதே மாதிரி நம்மளோட மகாநதி சீரியலில் காவேரியோட அம்மா கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா சுஜிதா மேம், அவங்களுமே இந்த ரியாலிட்டி ஷோவில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக வராங்க. இவங்க மட்டும் கிடையாது, நம்ம வெள்ளித்திரையில் நடிச்சிட்டு இருந்த சோனியா அகர்வால் மேம் நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சில சீரியல்ஸ்லையும் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக அப்பியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் மட்டும் கிடையாது, நம்மளோட சிவாங்கியோட அம்மா பின்னி கிருஷ்ணகுமார் இருக்காங்க இல்லையா, அவங்களுமே ஒன் ஆஃப் the contestant அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். ப்ரமோவுமே ரிலீஸ் ஆயிருந்தது, பார்த்துருப்பீங்க. அதே போல் ஹக்குனா இவங்களுமே வந்து ஒன் ஆஃப் the contestant அப்படிங்கிற மாதிரி தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே போல் நரேந்திர பிரசாத் இவருமே இன்னொரு கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கோமாளிஸ் எல்லாருமே உங்களுக்கு மோஸ்ட்டாக தெரியும், ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரொமோலேயே கோமாளிஸோட அப்டேட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. நம்மளோட வெங்கடேஷ் பட் சார் அண்ட் சைதினா இவரெல்லாம் வந்து ஜட்ஜாக வராங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரியாலிட்டி ஷோ காத்துட்ருக்கு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.